T R P ratings எப்பவுமே வியாழக்கிழமை அன்னைக்கு வெளியாகும். இன்னைக்கு பதிமூணாவது வாரத்திற்கான T R P ratings வெளியாகிருக்கு. இதில் டாப் ஃபைவ் சீரியல்கள் எது எது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல லக்ஷ்மி ஸ்டோர்ஸ் ஒன்பது புள்ளி ஐந்து ஏழு T R P ரேட்டிங்ஸோட ஐந்தாவது இடத்துல இருக்குது. அடுத்ததாக நான்காவது இடத்துல பத்து புள்ளி இரண்டு மூணு T R P ரேட்டிங்ஸோட கல்யாண வீடு. மூன்றாவது இடத்துல பதினொன்று புள்ளி நாலு ஆறு ரேட்டிங்ஸோட கண்மணி. இரண்டாவது இடத்துல பன்னிரெண்டு புள்ளி ஆறு ஆறு T R P ரேட்டிங்ஸோட செம்பருத்தி ஜீ தமிழ்லேருந்து இடம்பெற்றிருக்குது. இதுவரைக்கும் முதல் இடத்துல இருந்த செம்பருத்தி முதல் முறையாக தற்பொழுது இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கு. இதுவும் நூலிலையில் தான் அப்படின்னு சொல்லணும். சன் டிவியோட நாயகி சீரியல் பன்னெண்டு புள்ளி ஏழு அஞ்சு சிறிய வித்தியாசத்தில் முதலிடத்தை தக்க வச்சிருக்கு. டிஆர்பியில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரோஜா சீரியல் டாப் ஃபைவ் லிஸ்ட்டில் வரல, ஆனாலும் குறிப்பிடத்தக்க ரேட்டிங்ஸோட முன்னிலையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். இந்த ரேட்டிங்ஸ் பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.